வணக்கம் வாடிக்கையாளர்களே, நேற்று எங்கள் அழைப்பை ஏற்று பொன்னேரி பழவேற்காடு அருகில் அமைந்துள்ள எங்களுடைய புதிய வீட்டுமனை துவக்க விழாவிற்கு வருகை தந்த அத்தனை மக்களுக்கும் நன்றி. நேற்று ஒரே நாளில் 300க்கும் மேற்பட்ட வீட்டுமனைகள் புக்கிங் செய்யப்பட்டன. இப்பேற்பட்ட ஒரு நில புரட்சியை உண்டாக்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் தணிகை எஸ்டேட் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க ஏற்கனவே பழவேற்காடு ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டா டெவலப் ஆகுதுன்னு பல வீடியோவில் சொல்லி இருந்தோம். நாங்கள் எப்போதும் உண்மையை மட்டுமே சொல்லுகின்றோம் என்பதற்கு மற்றும் ஒரு சான்று தாங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகையில நேற்று, அதாவது 21 ஜூலை 2024 அன்று பழவேற்காடு போட்டிங் பற்றியும் பழவேற்காடுல அமைந்திருக்கிற பறவைகள் சரணாலயம் பற்றியும் வந்திருக்கிற ஒரு நியூஸ். இதுல ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, நாம சைட் லான்ச் சேர்ந்த அதே நாள்ல தாங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற ஆங்கில பத்திரிகை இந்த பழவேற்காடு பற்றின நியூஸை வெளியிட்டிருக்காங்க. நேற்று உங்களில் ஒரு சிலர் பொன்னேரி அதிர்ஷ்டம் பிளாட்டை புக்கிங் பண்ற வாய்ப்பை தவற விட்டுருப்பீங்க. பரவாயில்லைங்க, 300க்கும் மேற்பட்ட பிளாட் நேற்று புக்கிங் ஆனாலும் மீதம் 200 பிளாட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இன்னும் ஒரே வாரம் தாங்க, வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள அனைத்து பிளாட்டுகளும் விற்றுவிடும். இனியும் காலம் தாழ்த்தாம சீக்கிரமா வந்து சைட்டை வந்து பாருங்க. உங்க அதிர்ஷ்ட வீட்டு மனையை புக்கிங் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இப்போ நாம புலிகாட் பத்தின சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். இது பழமையான டச்சு குடியிருப்புகளில் ஒன்றாகும். டச்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் புலிகாட்டின் மீது பல போர்களை நடத்தினர். இறுதியில் ஆங்கிலேயர்கள் இதனை 1825இல் கைப்பற்றினர். இப்பகுதியில் உள்ள 25க்கும் மேற்பட்ட குக்கிராமங்களை சேர்ந்த மீனவர்கள் ஒன்றிணைந்து ஃபைபர் படகுகளை பயன்படுத்தி ஆழ்கடலில் இருந்து மீன்பிடிக்க வருகிறார்கள். புலிகாட் எப்போதும் அதன் சுவையான மீன்களுக்காக அறியப்படுகிறது. மேலும் பல ஆண்டுகளாக ஏரியை சுற்றி ஒரு முழு சுற்றுலா சுற்றுச்சூழல் உருவாகியுள்ளது. புலிகாட்டில் ஒரு நாளைக்கு 10 டன் மீன்கள் பிடிபடும். உச்ச பருவத்தில் 1 கோடி வரை மகசூல் கிடைக்கும். நாடு முழுவதிலும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பிளமிங்கோ எனும் கொக்கு இனங்களை பார்க்கவும் மீன்களுக்காகவும் மக்கள் இங்கு வருகிறார்கள். அனைத்து கரையோர பறவைகளும் மீன் பிடிப்பதற்காக இந்த புள்ளியை சுற்றி திரள்வதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமான மற்றொரு காட்சி சூரிய உதயமாகும் காட்சி. புலிகாட் அதன் 759 சதுர கிலோமீட்டர் மிகவும் பிரபலமான பறவைகள் சரணாலயத்திற்கு கொடுத்து இது புலம்பெயர்ந்து வரும் பறவைகளை ஈர்க்கிறது. இது மட்டுமின்றி பெலிகான்கள், நாரைகள் உட்பட நீர்வாழ் மற்றும் நிலைப்பறவைகளுக்கு கூடு கட்டும் இடமாகும். வனவிலங்கு புகைப்பட கலைஞர்களுக்கு இது சொர்க்கமாகும். இப்பேற்பட்ட ஒரு நில புரட்சியை உண்டாக்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் தணிகை எஸ்டேட் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.